Hi friends, good evening. So இன்றைக்கி ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் தான் வந்து ஒன்று அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ரெண்டு ஹார்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஸோ என்னென்னா, ஒன்று வந்து இதயம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு ஹார்ட் எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கெண்டை காலில் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு காலுமே வந்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பாடியில் அப்பர் பாடியில் இருக்கிற பிளட்டை வந்துட்டு ஹார்ட் பம்ப் பண்ணி கீழே அனுப்புகிறத, கீழே போகிற பிளட்டை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் வந்து அனுப்புறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெண்டைக்கால் சதைகள் தான் வந்துட்டு, அந்த தசைகள் தான் வந்து நமக்கு வந்து பம்ப் பண்ணி மேலே அனுப்புது. ஸோ அதை வந்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ரென்த்தான வச்சுக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி லேடிஸ் வந்து இந்த பெயினால், அதாவது லேடிஸு, அதேமாதிரி இந்த நிறைய நேரம் நிற்கிற வேலையில் இருக்காங்க, ஜென்ஸும் சரி, நிறைய நிற்கிற வேலையில் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து இதில் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கான எக்ஸசைஸை நான் வந்து ஒரு 2 மந்த்தாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு ஜிம் ட்ரைனர் ஒருத்தவங்க வந்து சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் தான் இது. ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இந்த எக்ஸசைஸை பண்ணி ஒரு 2.5 3 வருஷமாக, 3 வருஷம் கூட கிடையாது, ஆக்சுவலி ஒரு 6 இயர்ஸாக வந்துட்டு நான் இந்த பெயின் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். என்னென்னா, என்னோடய ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு அந்த பெயின். ஸோ அதில் இருந்து இந்த பெயின் வந்து என்னை வந்து விடாமல் ஒரு நைட் படுக்கும் போதெல்லாம் வந்துட்டு அழுவாத குறையாக உட்காந்து ஹாட் வாட்டர் பேக் வச்சுட்டு அங்கே வந்து அழுத்திட்டு அப்படி உட்காந்துட்ருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து வாழ்நாள் நமக்கு இப்படியே தான் போகும்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் இதை பற்றி எனக்கு தெரிஞ்சு இந்த எக்ஸசைஸ் நான் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே பவர்ஃபுல்லான எக்ஸசைஸு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அந்த எக்ஸசைஸ்க்கான கிளிப்பிங்ஸ் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. அப்போ இது மொத்தமே வெறும் நாலே நாலு எக்ஸசைஸ் தான். ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு நிற்க போகிறீங்க, அதனால் ஒரு வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம டோ இருக்குது இல்லைங்களா, அதாவது 5 விரலை வந்து பாதத்தை கீழே ஊனிக்க போகிறோம். நம்ம ஹீல் பேக் சைடு இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து இப்படி தூக்குறோம், அவ்வளோதான். அது வந்து ஃபஸ்ட் எக்ஸசைஸு. செகண்ட் எக்ஸசைஸ் வந்துட்டு இப்போ நம்ம நின்றுட்டு பண்ணதை அடுத்து உட்காந்து பண்ண போகிறோம். தேர்ட் எக்ஸசைஸு ஆக்சுவலி ஸ்டெப்பர் இருந்தால் ஓகே, ஸ்டெப்பர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வாசப்படிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாசப்படிகளில் நின்றுட்டு கூட அதை வந்து பண்ணலாம். ஸோ அதை வந்து நான் இதில் வீடியோ கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ தேர்ட் என்ன பண்ணுறேனோ அதோட அப்படியே உட்காந்துட்டு பண்ணிங்கன்னா ஃபோர்த்து. ஸோ அவ்வளோதான். இந்த எக்ஸசைஸ் தான் நான் அந்த 2 மந்த்தாக பண்ணி ரொம்பவே ரெக்கவர் ஆகியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ஒன்றே ஒன்று கூட வந்து அடிஷ்னலாக நம்ம மூச்சை கவனிச்சுக்கிட்டு நம்ம டோ, அதாவது டோ ஊனிட்டு நம்மளோட ஹீலை வந்து தூக்குறோம் பார்த்தீங்களா, தூக்கும்போது எக்ஸேல் பண்ணணும், கீழே விடும்போது இன்ஹேல் பண்ணணும். ஸோ இதை மட்டும் கவனிச்சுட்டு போனால் இன்னுமே பலன் ஜாஸ்தியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. Comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.